திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் மூன்று, திருவலிதாயம். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பத்தரொடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியாரவர் மேல் அடையமற்றிடர் நோயே. படையிலங்கு கரம் ஏற்றுடையான் படிராக கனல் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலி கொண்டுணும் கள்வன் உரை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார் கடையா வினை அல்லல் துயர்த்தானே. ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்றும் தொழுதேத்த செய்யன் வெய்ய படையதவல்லான் திரு மாதோடுரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்துயர் என்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினை மின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. ஒற்றையரதுடையான் நடமாடி ஊர் பூதப்படை சூழ போற்றில் நகம் அறையார் துழல்கின்றயம் பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலக தொழி மல்கிட உள்கும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. பொந்தி ஒன்றி நினைவார் வினை ஆயின தீர பொருளாய அந்தி அன்னதொரு பேரொளியான் அமர் கோயில் அயல் எங்கும்.
மந்தி வந்து கடு ஒன்னொடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியத அவர் தம்மடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. ஊனி என்ற தலையில் வலி கொண்டுலகத்துள்ளவர் ஏத்த காணி என்ற கரியின் உரி போர்த்துழல் கள்வன் சடை தன்மேல் வாணி என்ற பிறை வைத்தயம் மாதி மகிழும் வலிதாயம் தேனி என்ற நறு மாமலர் கொண்டு நின்றேத்த தெளிவாமே. கண்ணிறைந்த விழியின் அடலால் வரு காமன் உயர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்திய பெம்மானுரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. கடலில் நெஞ்சம் அமுதுண்டிமையோர் தொழுதேத்த நடமாடி அடலிலங்கை அரையன் வலி சேற்றருள் அம்மான் அமர் கோயில் மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. பெரிய மெருவரையே சிலையா மலை உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர் கரி ஒண்ணா வடிவாகும். ஏரியதாகி உற ஓங்கியன் வலிதாயம் தொழுதேத்த உரியரக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. ஆசியர மொழியாரமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசீரம் இலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல். வாசித்திர அடியார் கருள் செய்து வளர்ந்தான் வலிதாயும் பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே. வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவணன் அடி அல்குதலால் அருள் மாலை தமிழாக.
கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இடை பாடவல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. திருச்சிற்றம்பலம்.